அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. ஒரு மனிதனின் அறிவின் பதிவும் செயல்பாடும் வளர்ச்சியை கொடுக்குதா, வீழ்ச்சியை கொடுக்குதா?
உங்கள் மனசு வந்து மிகப்பெரிய காஸ்ட்லியான கம்ப்யூட்டர். இந்த கம்ப்யூட்டர் வந்து நீங்கள் பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எது பார்த்தீங்க, எது கேட்டீங்க, எது படிச்சீங்க, எது கெட்டது, எது கேட்டது எல்லாமே உங்கள் மனசுக்குள்ளே பதிவு தான். இது சிஸ்டம். இந்த சிஸ்டம்குள்ளே டெலிட்டே பண்ண முடியாது. நீங்கள் கம்ப்யூட்டரை டெலீட் பண்ணிக்கலாம் சாஃப்ட்வேர் போட்டு, அதே மாதிரி இன்னொரு சாஃப்ட்வேர் போட்டு எடுத்துக்கலாம். ஆனால் மனசுங்கிற சிஸ்டம்குள்ளே ஒரு என்ட்ரி ஆயிடுச்சுன்னா அது கன்வர்ஷன் தான் பண்ண முடியும். இதைத்தான் நைன்த்லேயே படிச்சிருப்போம். ஒரு ஆற்றலை அழிக்கவும் முடியாது, ஆக்கவும் முடியாது, இன்னொரு ஆற்றலாக கன்வெர்ட் பண்ண முடியும். அப்போ நீங்கள் உங்களுக்கு எப்போ இருந்து விவரம் தெரியும்? ஒரு 4 வயசுலேருந்து தெரியுமா? 4 வயசுலேருந்து நீங்கள் பார்த்தது எல்லாமே உங்கள் மனசுக்குள்ளே தான் இருக்கும். அது எல்லாமே செயின் லிங்காக தான் இருக்கும். அதாவது அந்தந்த ஃபோல்டரில் தான் இருக்கும். எங்கேயுமே போய் மாற்றியெல்லாம் சேவ் ஆகாது. உங்களுக்கு ஒரு சூழல், ஒரு பிரச்சனை எப்போ வருதோ இது சார்ந்த அந்த ஃபார்ம் வந்து அந்த லேயர் உங்களை ஆக்டிவேட் பண்ணும். அதுதான் செயல் தடை. அதிகமான சந்தோஷத்தை மட்டும் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சோகமாக நிகழ்வை எடுத்துக்க முடியாது. கோபம் வரும், அழுக வரும், ஆத்திரம் வரும். தனிமையில் இருக்க விரும்பினோம்னா தனிமையில் இருக்க மட்டும்தான் விரும்புவோம். அந்த மாதிரி நீங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது, கேட்டது, கெட்டது, நல்லது, பார்த்தது, படித்தது, நீங்கள் சேகரித்த தகவல் எல்லாமே உங்களுக்குள்ளே இருக்கும். அதுதான் உங்களை ஆக்டிவேட் பண்ணும். இப்போ இந்த அறிவை மறுசீரமைக்கிறதுக்கு தான் மென்டாரிங் ப்ரோக்ராம்னு சொல்கிறோம். அப்போ கம்ப்யூட்டர் சிஸ்டம் வந்து ஒரு ஆற்றலை அழிக்கவும் முடியாது, ஆக்கவும் முடியாது. இன்னொன்னா கன்வர்ஷன். அந்த கன்வர்ஷன் பண்ணுறதுக்கு தான் பிஹேவியர் அனலைஸ்ன்னு சொல்கிறோம். இப்போ நம்ம வந்து அதிக மதிப்பெண் எடுத்திருப்போம். ஆனால் ஒரு சூழலில் வந்து டக்குன்னு அப்படியே ஆஃப் ஆயிடும். ஒன்று யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு சொல்லி. அப்போ இது எல்லாமே கன்வர்ஷன் தான். அப்போ ஏதோ ஒரு பதிவு வந்து உங்களை ஆக்டிவேட் பண்ணுது. இதுதான் அனாலிசிஸ் பண்ணி இந்த மென்டாரிங் இதில் உங்களுக்குள்ள இருக்கிற தடையை நீக்கிட்டா நீங்கள் தான் நம்பர் 1. அப்போ படிப்புங்கிறது வந்து சிலபஸுங்கிறது வந்து உங்களுக்கு மொழிதானே தவிர வளர்ச்சி கொடுக்காது. உங்களோட அறிவு பாதையை மறுசீரமைத்தீங்கன்னா எல்லாருமே சாதனையாளர்கள் தான். உங்களுக்குள்ள இருக்கிற அறிவு தடை எது? உங்களுக்குள்ள எது எது உங்கள் தடை பண்ணுது? படிக்கலான்னு தோணுது, அப்பதான் தூக்கம் வருது, இல்லை அப்பதான் கெஸ்ட் வர்றாங்க, இல்லை எனக்கு தோணவே இல்லை, இல்லை நான் ரொம்ப நேரம் படிக்கிறேன்.
இந்த மாதிரி தான் உங்களோட மனம் என்ற அறிவு நிலையில் வந்து செயல்பாடுகள் செயலற்ற நிலையில் குழப்பத்தை நோக்கியும் என்டர்டெயின்மெண்ட்டை மட்டுமே நோக்கியும் செயல்பட்டு கொண்டிருக்கும். அப்போ வளர்ச்சிங்கிறது அங்கே தடைப்பட்டு விடும்.
ஏன்னா எல்லாத்துக்குமே எல்லாமே பேச தெரியும், தகவல் சொல்ல தெரியும், ஆனால் வெளிப்படுத்த வராது, செயல்படுத்த வராது. இது எல்லாமே நாங்கள் இப்போ கொடுக்கறது எல்லாமே ஆக்டிவேஷன் தெரப்பி தான். மோட்டிவேஷனே நாங்கள் கொடுக்கறது இல்லை. மோட்டிவேஷன் கொடுத்தா அதை கேட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு ஆக்டிவேஷன் கொடுத்துட்டோம்னா என்னைக்கு இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்க முடியும்.
மோட்டிவேஷன் தியரி அப்படிங்கிறது வந்து 1942இல் சைலண்ட் ஜென்ரேஷன் டிஎன்ஏ இருந்துச்சு. அவங்கள வந்து ஊக்கப்படுத்துறதுக்காக கண்டறியப்பட்டது தான் மோட்டிவேஷன் தியரி.
அதிகமாக மோட்டிவேஷன் கேட்டவங்கனால எந்த செயலுமே செய்ய முடியாது. கேட்டுட்டு போயிடுவாங்க, செயலுக்கு போக முடியாது. அந்த செயலுக்கான தடையை கண்டுபிடிச்சி மாற்றினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும்.
இப்போ இருக்கிற இந்த டிஜிட்டல் உலகத்தில் ஹியூமன் இன்டெலிஜென்சியை உருவாக்குறக்கும் அதிகப்படுத்துறக்கும் எங்களோட நிறுவனம் MSK life கிளினிக்கில் கண்டுபிடித்தது தான் MSK mind set knowledge தெரப்பியில் MSK mentoring ப்ரோக்ராமில் ஹியூமன் இன்டெலிஜென்சி அப்படிங்கிற தெரப்பியூட்டிக் கன்சல்டன்சி சர்வீஸை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.